ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து Tales of Demon and Gods episode வந்து 31 to 35 5 episode சேர்த்து போகிறோம். மறக்காம வந்து லைக் போட்டு வீடியோ வந்து போகலாம். ஸோ டைம் நம்ம வந்து டேட்டா வீடியோ கொடுக்கலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங் போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் வந்து ஹீரோ வந்து சொல்லிட்டு இருந்த இடத்துல, ஸோ ஒழுங்கா இங்கிருந்து போனால் வந்து நம்ம ஜீவன் சொல்லிட்டு போகிற இடத்துல, ஸோ நான் கிளம்புறேன், நீ சேஃபாக இங்கிருந்து வான்னு சொல்லிட்டு போக. ஸோ ஹீரோ நினைக்கலாம், சார் கண்டிப்பாக இந்த இடத்துல அதை ஹோல்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த குரங்கு வந்து நிற்குது. கொய்யால் அது மலை கணக்கு அந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குது. ஸோ அதுவும் விடாமல் ஹீரோ அட்டாக் பண்ண ஹீரோ வந்து ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ கண்டிப்பாக என்னதான் பண்ணுறது யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனோட கத்தி வச்சு பார்த்தீங்கன்னா அவன் அட்டாக் பண்ணான். பட் இருந்தாலும் வந்து உள்ள கொஞ்சோண்டு இறங்க மாட்டேங்குது. இவன் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இதனோட முடி கூட வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு, எனக்கு என்ன படம் சொல்லிருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோவோட காலை பிடிச்சி பார்த்தீங்கன்னா தூக்கி அட்டிங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ நல்ல வேலை பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணுறான். அதுவும் விடாமல் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து அட்டாக் பண்ணிகிட்டே இருக்க, மரங்கள்லாம் உடச்சி போயிருக்கு. ஸோ தலைவன் பார்த்தீங்கன்னா வந்து டார்சன் கணக்காக பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா கொடியுமே வந்து தப்பிச்சு தப்பிச்சு போய்கிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து அட்டாக் பண்ணுறது ஒரு கடத்தில் பார்த்தீங்கன்னா அது அட்டாக் பண்ண உடனே மரத்தில் ஒன்று கை மாட்டிக்கிட்டு இருக்கு. ஹீரோ வந்து இதாண்டா சரியாண்டான்ட்டு அந்த இடத்துல அவன் கத்தியை பார்த்தீங்கன்னா வந்து தூக்கி அடிக்கிறா அது மேலே அந்த இடத்துல. ஸோ வர கத்தி அசால்ட்டு அது வாயிலே பார்த்தீங்கன்னா வந்து கத்திரிச்சு கஷ்டத்தில். ஸோ அது இருக்கிற பவருக்கு அதை ரெண்டாக ஒட்டச்சு தூக்கி போட்டு ஹீரோ கத்திருக்கா, கொய்யால் அது 2 லட்சம் தெரியுமா, அது அசால்ட்டாக உடச்சு போட்டு சொல்லிட்டு இருக்கா. அந்த குரங்கு பார்த்து ஒட்டச்சிட்டு வந்து வந்துகிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து ஹீரோ அட்டாக் பண்ணுறதா திரும்ப திரும்ப அட்டாக் பண்ண ஹீரோ ஒன்றுமே முடியல. ஸோ ஹீரோ நினைச்சலாம் கண்டிப்பாக இங்கே தான் தப்பிச்சவனு இல்லைனா சத்தியமாக இந்த இடத்துல இதை கொண்டு போடுறதுக்கு எனக்கு என்ன தான் நாலேஜ் என்ன இதுங்கிட்ட நான் எப்படி தப்பின்னு ஒரு ஐடியாவே எனக்கு வர மாட்டேதுன்ட்டு அவன் என்ன பண்ணா திடீர்னு அவன் சோல் பவர் வச்சு மென்டல் அட்டாக் வந்து பண்ணி விடுறான் அதில். ஸோ அட்டாக் வாங்கின உடனே ஒரு மயக்க நிலைக்கு போயிடும். ஹீரோ உடனே இதாண்டா சான்ஸ் போய் மூச்சில் ஒரே அடி அந்த இடத்துல. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மயங்க வந்து அது வீந்துச்சு. இதாண்டா சரியா இருந்துச்சு, ஓரா ஓரா செவ்வாலும் போயிட்டு இருக்கா. திடீர்னு திரும்பி வந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹீரோட பவர் கம்மி தானே. ஸோ அது என்ன பண்ண போகுது இந்த இடத்துல. ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து ஹீரோ வந்து பார்த்துடுச்சு. ஸோ அங்கே தான் ஓராண்டு உடனே அதுவும் விடாமல் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கா. ஹீரோ நினைக்கிறா கண்டிப்பாக இன்னும் தப்பிச்சு அவனை எப்படி இது தப்பிக்கலாம், ஏதாவது ட்ராப்பில் தான் மாட்டி விடலாமான்ட்டு ஹீரோ பார்த்து எக்கச்சக்க திங்கிங்கில் போயிட்டு இருக்க அந்த இடத்துல. அந்த ஹீரோ போயிட்டு திடீர்னு சைடில் வந்து திடீர்னு வந்து அட்டாக் பண்ண வந்துட்டு தலைவன் ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சு போயிடுவான். ஸோ விடாமல் ஹீரோ வந்து ஒவ்வொரு கலர் தாவி போயிட்டு அவங்க நல்ல நேரத்துக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குரூப் போயிருக்கு. யாரா பார்த்தா நம்ம டார்க் கில்டு இந்த இடத்துல. ஸோ இவனுக்கு வந்து டார்க் கில்டு தானே, ஸோ கரெக்டாக தான் மாட்டினானே, ஏன் நல்லா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் ஒட்டந்தே பார்த்தா அந்த டார்க் கில்டு கிட்ட வந்து போக ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல டார்க் கில்டு டே டார்க் கில்டு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. டார்க் கில்டு டார்க் கில்டு இந்த இடத்துல எனக்கு யாரும் அப்படி கத்திட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துல. டே எனக்கு ரொம்ப நல்ல நான் உங்களை வந்து பார்த்தேன். ஸோ உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், கிஃப்ட் தரட்டுமாடா டார்க் கில்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்த்தா உங்களுக்கு விருப்பத்தில் இருக்க அந்த சின்ன பையன் ஓரா விருப்பத்தில் வேண்டாம் அவனை வந்து பிடிக்கடா அப்படின்னு இடத்துல பார்த்தீங்கன்னா டார்க் கில்டு லீடர் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிறோம் அமுச்சு விட்ருக்காங்க. அந்த திடீர்னு ஹீரோ அவங்க ஒரு ஸ்டோலை வச்சு அந்த இடத்துல ஒரு ஃபிளாஷ் அடிச்சு விட்டு போயிட்டா. அந்த இடத்துல ஹீரோக்கு பதிலாக இருக்கிறதோ பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு லெவல் குரங்கு கிங்கு கேஸ். அதுவும் விடாம பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து கடிச்சிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. டேய் என்னடா கோல்டு லெவலாண்டு எல்லாம் பார்த்து பதறிக்கிட்டு இருக்க. ஸோ வேற வழியே இல்லை, நம்ம தப்பு என்ன அந்த இடத்துல இதை கொண்டு தாண்டா அவனை அட்டாக் பண்ணான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சுற்றி அட்டாக் பண்ணிட்டு ஹீரோ வந்து இதெல்லாம் தூரம் பார்த்துருக்கான். ஸோ போகிறோம் சும்மா போமா, டே டார்கில் டே நான் கொடுத்த கிஃப்ட் பிடிச்சிருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என் பேரு ஷெங்கியோடா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இதை கேட்டு வந்து டார்கில்னு சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. டே முதல்ல அந்த குரங்கு அட்டாக் பண்ணி கொள்ளுடா, அவன் பேர் ஷெங்கியோ தானே, அவனை வந்து அப்புறம் பார்த்துக்கிறான் அந்த சின்ன பையன் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ போயிட்டு அந்த இடத்துல திடீர்னு செடியா சேருது. ஸோ யார் வெளியே வாங்கன்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தா யுன்ஜி வந்துட்டு இருக்க. அந்த இடத்துல யுன்ஜி நீ போலையா அப்படின்னு இருக்க. ஸோ வந்து ஹீரோ வந்து நான் போக சொல்லிட்டேன், நீ வந்து வரல கொஞ்சம் வந்து மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதை கேட்டு ஹீரோ சொல்கிறேன், அவள் அப்போ எப்படி ஃபியூச்சரில் இருக்காளோ அதே மாதிரி தான் நீ இருக்க, கொஞ்சம் கூட மாறலன்னு சொல்ற. சரிவா நம்ம போலன்னு தலைவனும் வந்து கையை பிடிக்க அவளுக்கும் ஒரு மாதிரி வெக்கங்கள் மனசுக்குள் பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டு இருக்க. இவனும் போய் கூட்டு போயிட்டு இருக்கான். அவளுமே பார்த்தா ஏதோ நினச்சி சிரிச்சிட்டு இருக்கா. அவங்களும் இங்கேருந்து போகிறதோட அப்படின்னா இதோட வந்து 31வது எபிசோட் வந்து முடிஞ்சு. ஸோ நம்ம வந்து 32வது எபிசோடோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங் ரெடியில் போட்டு வீடியோ ஆரம்பிக்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே போய்கிட்டு இந்த இடத்துல வந்து ஹீரோ யூஸ்னு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த சீனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹியூனா காட்டுறாங்க. ஹியூனா வந்து வருத்தப்பட்டு இருக்கா. ஸோ நீலி வருவானா மாட்டான், ஏன் என்னன்னு வரணும்னு இருக்கா. திடீர்னு அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐயோ கடவுளே நான் எப்படி அந்த மன்னிப்பேன்னு பேச ஆரம்பிக்கிறேன். இந்த இடத்துல செங்கு என்னடா ஆச்சு அப்படின்னு பேசியிருக்கான். அவன் சொல்லிட்டு இருக்கான், அவன் வந்து இந்த அழகை என் அழகை காப்பாற்றுங்கிறத அவன் உயிரை கொடுத்து காப்பாற்றுவான். இப்போ அவனுக்கு ஏதாச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், அது கில்ட்டியாக இருக்குமே கடவுளேன்னு சொல்லிட்டு இருக்க. செங்கு என்ன கருமடா இந்த கருமத்தெல்லாம் பார்க்கறதுக்காக நான் இங்கே வந்தேன் அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு மாதிரி ஆச்சு. இந்த இடத்துல மூஞ்சிலாம் விகாரமாக போயிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஹீரோ ஹீரோயின் தான் காட்டுறாங்க இந்த இடத்துல. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹீரோக்கும் ஒரு தும்பல் ஒன்று வருது இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து கோல்டாக இருப்பா அந்த தும்பல் வந்து சொல்லிட்டு இருக்க. யாருக்கு தெரியும் கோல்டாரா இல்லாமல் யாராவது ஒன்று வந்து மனசில் நினைக்கலாம், அதனால தும்பல் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே ஹீரோ ஒரு பிட்டை போடுவாங்க இந்த இடத்துல. ஸோ அப்படி யாராவது நினச்சிருந்தா அது எனக்கு சோகம் தான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. சோகமா ஏன் அந்த கேட்டிருக்கா, அந்த ஒரு பர்சன் என்ன நினைக்கிற அந்த பர்சன் நீ இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. இது கேட்டவனா பொறுக்கி பையன் எப்படிலாம் பிட்டு போடுறான் ரெண்டு பேர் இருக்கா. ஏய் நான் உண்மையாக என் ஹார்ட்ல இருந்தா வந்து சொல்கிறேன், நான் சொன்ன வார்த்தை எல்லாமே உண்மைதான், உண்மை நிஜமா வாங்குது. ஆமாம் உண்மையிலேயே நீ என்ன நினச்சனா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். தலைவிட விட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருப்பேன் அந்த இடத்துல நைட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே போக முடியாது, நம்ம வேணா இங்கே ஸ்டே பண்ணிட்டு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறேன் யுன்ஜி, நீ கவலையப்படான்னு சொல்லிட்டு இருக்கேன். கெட்ட வரவும் எவ்வளோ பார்த்தோன்னா அரைச்சி ஒரு மயிரும் வேணா மூட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிருக்கேன் அந்த இடத்துல. ஏ இருமா, நான் வந்து எந்த தப்பான இன்டென்ஷன் சொன்னா டே அங்கே ஏதோ ஒரு கல்வெட்டு மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏச்சு இந்த நேரத்தில் அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிறேன், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் பாரு அப்படின்னு தலைவனும் வந்து பேசிட்டு இருக்க. அதெல்லாம் இல்லை நீ வான்ட்டு கூட்டு போயிட்டு இருக்க அந்த இடத்துல. இதெல்லாம் ஒன்றும் இல்லை சொன்னா கேள யுன்ஜி, நம்ம முடியோ போய் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீன் வந்து இவங்களுமே அந்த இடத்துக்கு வந்துருவாங்க இந்த இடத்துல. அந்த இடத்துல இது என்ன, இதில் ஏதோ இன்ஸ்கிரிப்ஷன் இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு வார்த்தைகள் எழுதிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ போகிற அந்த இடத்துல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன்ஷியன்ட் லாங்குவேஜில் வந்து எழுதிக்கிட்டு இருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோ சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாக்ரட் பேரோட லாங்குவேஜ் இருக்குது. இதில் என்ன வந்து எழுதிருக்குன்னா, நீங்கள் என்னை நம்பி வந்தீங்கன்னா வேர்ல்டு இருக்கிற எல்லா புகழும் உங்களுக்கு கிடைக்கும், எனக்கு துரோகம் பண்ணீங்கன்னா நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே உங்களுக்கு போகிறது வந்து இடம் கிடைக்காது அப்படின்றது இதில் இருக்குன்னு ஹீரோ படிச்சோம். இதை பார்த்து அவளுக்கு சரியான சக்கம் இந்த இடத்துல உனக்கு எப்படி வந்து இந்த லாங்குவேஜ்லாம் தெரியுது அப்படின்னு கேட்டிருக்க. ஹீரோ உடனே சொல்லுவாங்க அந்த இடத்துல, ஏன்னா நான் அறிவாளி, ஒரு அறிவாளி ஜீனியஸ்க்கு தெரியாது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். டேய் உனக்கு சொல்ல விரும்ப இல்லைனா இல்லைன்னு சொல்லு அதை விட்டு சும்மா சமாளியாரன்ட்டு அவளும் போக அவ ஏதோ ஒரு கல்லை காலேஜ் அந்த இடம் உடஞ்சி வந்து விழ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யுஞ்சி கீழே வந்துருக்கா. ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த மாவீரன் படம், மாவீரன் மகதீரன் ஏதோ ஒரு படத்தில் தான் வரும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உன்னை சேர்ந்திடவே நான் பிறந்தேன் அந்த சாங் வரும். அந்த இடத்துல ஹீரோயின் விழுந்த உடனே வந்து ஹீரோ வந்து யோசிக்காம குத்திப்பான். அதே மாதிரி ஹீரோ கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே வந்து யுஞ்சுக்கா கீழே குதிச்சிருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனு வந்து யுஞ்சு வந்து பிடிச்சிருவான் அந்த இடத்துல. ஸோ வந்து நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் கொய்யால கத்தி எடுத்து சைடில் வந்து அந்த பாறை எல்லாத்தையும் கிழிச்சிட்டு வரும் பாருங்க. ஸோ அந்த கத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பாறையில் மட்டும் நின்றுச்சு இடத்துல. ஸோ யுஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயத்துலேயே வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ சொல்லிருக்கான், என்னடி என்னடி தின்ற இப்படி இந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்க அப்படின்னு மாதிரி தலைவர் சொல்லுவோம் பாருங்க. இதை கேட்டு அவளுக்கு சரியா வச்சுக்க என்ன சொன்னேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு பாப்பா பாருங்க இந்த இடத்துல. அவளுமே அந்த நேரத்தில் அந்த கத்தி வந்து அந்த ஒரு புடியில் தான் வந்துட்டு திரும்ப வந்து விழுந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ உடனே என்ன பண்ணா அவனை வந்து கீழ் பார்க்கும்போது வந்து இஞ்சி மேலே வந்து பிடிச்சான். அந்த நேரத்தில் ஹீரோ வந்து சிரிப்பான் பாருங்க. இதை பார்த்து அவளுக்கு சரியான வச்சுக்கோங்க, எப்படி இந்த நேரத்தில் சிரிக்கிறாட்டு. உடனே அவன் அந்த ஸ்பைடர் வெப்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஐஸ் வெப் ஆக்சுவலி அதை வச்சு வந்து மேலே வந்து பிடிச்சிருவான். அதை வச்சு ரெண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து ஹீரோ பரவாயில்ல சேஃபாக நின்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ கீழே எவ்வளோ ஆட்டு ஹீரோ ஜஸ்ட் அவன் வந்து வந்து கத்துவான். அந்த சவுண்டு வச்சே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 1600 அடி இருக்குன்னு சொல்லிருக்கா. சரி அதெல்லாம் விடு, மேலே ஏதோ நான் குண்டா இருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சுங்க. ஏ அது இல்லடா சொல்லும், அந்த மாதிரி வந்து நீ வந்து என் ஹார்ட்டில் இருக்க பற்றியா அது எனக்கு வெயிட்டாக தெரியுதுன்னா அவளுக்கு இதை கேட்ட உடனே கொய்யால வெக்கம் வந்துருச்சு காசு இந்த இடத்துல. ஸோ அவளுமே பார்த்தீங்கன்னா வந்து வெக்கப்பட்டு ஒரு மாதிரி வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தலை வந்து குனிய ஆரம்பிக்குது அந்த இடத்துல. ஸோ வந்து இதாண்டா நேரம் அப்படின்னு தலைவனை பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மேடம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவனை பார்த்தீங்கன்னா அவன் ஃபேஸை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யுஞ்சி பார்த்தீங்கன்னா தள்ளி போட பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த கயிறு கிரிப்பை வந்து விட்டுருவான். அவளும் கீழே விட ஸோ தலைவன் போய் பிடிச்சிருவான். என்ன விஷயம் அப்படின்னா பிடிச்சவன் தப்பான இடத்துல வந்து பிடிச்சிருவான். இந்த இடத்துல சும்மா இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து அழுத்தி வந்து பிடிக்க இதை பார்த்தீங்கன்னா டேய் உன் கை எங்க இருக்கு ஒழுங்கு போடுறது எங்க கையை ஏறான் அப்படின்ட்டு அவளை வந்து ஒரே அப்படியே தவடுல பலால்னு அந்த இடத்துல நீலி அப்படின்ற சவுண்டு கேட்குது, அரைகிற சவுண்டு. அதால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது கைஸ். ஸோ அடுத்த எபிசோடில் வந்து தலைவன் சரி வாங்க வாங்க போகிறான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எபிசோட வந்து ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங் அடுத்து 33 எபிசோட் ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் இதில் வந்து நீலி ஒழுங்கா இந்த கையறா, உன்னோட கையை வந்து என் பேக் சைடில் இருக்கா ஒழுங்கா கையறான்ட்டு இந்த இடத்துல வந்து அவளும் ஒத்தரி கேட்டிருக்கா. அந்த வெப்பும் வந்து ஆடிட்டு இருக்கு. கொஞ்சம் நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ இறங்கிட்டு வந்து நெருப்பு பத்த வச்சு போக அவளுக்கோ சரியான டென்ஷன் ஹீரோ வந்து பார்த்துருக்கா. பட் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா இங்கேருந்து போகிறதுக்கு வந்து வழி வந்து கண்டுபிடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ வந்து சிரிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து போயிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இவங்களும் அப்படியே போக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டோபா மாதிரி இருக்கா. ஐ மீன் வந்து அது எப்படி சொல்றது, ஒரு கல்லறைக்கு முன்னாடி வைப்பாங்களா அது மாதிரி இருக்கா. அதில் பார்த்தீங்கன்னா வந்து emperor Kong Ming rest in peace அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ எம்பரர் கோங்மிங் அப்படின்னு ஹீரோ வந்து பார்த்துருக்கான். இவர் பார்த்தீங்கன்னா அந்த சாக்ரட் எம்பரர் அவரை பற்றி சேர்ந்தது. ஸோ ரொம்பவுமே வந்து சீக்ரெட்டான ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து இம்மார்டல் லெவலில் வந்து ஒட்டும்போது இருக்கிறத வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க. இல்லை இது உண்மையிலே வந்து இம்மார்டல் அழிவே இல்லாத நிலைக்கு வந்து போக முடியும்னு நினைக்கிறேன்டா. இல்லைப்பா அப்படிலாம் வந்து ஒன்றுமே கிடையாது. என்னதான் லெஜெண்டரி ஆக்ட் வந்து நம்ம தாண்டி கல்டிவேட் பண்ணாலும் அழிவில்லாத அந்த நிலையை அடையிறது கண்டிப்பாக ரொம்பவுமே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ வா நம்ம வேறு ஏதாவது செக் பண்ணி பார்க்கலான்ட்டு போய்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அப்படியே வந்து போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல இருக்கிற எல்லாமே ரொம்ப அகோரமாக இருக்குது. அவனுமே சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். ஸோ நம்ம வந்து என்னதான் வந்து நம்ம கல்டிவேட் பண்ணாலும் சரி ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அதனுடைய எனர்ஜி நம்மளால் வந்து அதை தாண்டி வந்து போக முடியாது அப்படின்ட்டு பேசிட்டே வந்து போய்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கொகை மாதிரி வந்து போக முடியுது. ஸோ அந்த இடத்துல திடீர்னு ஹீரோக்கு எதுவும் காலில் வந்து இந்த கல் தட்டின மாதிரி இருந்தது. உடனே இங்கே ஏதோ ட்ராப் இருக்குமென்ட்டு அவனை ஒரு குணாயை தூக்கி போடாம இருக்கா. ஐயால் அங்கே எக்கச்சக்க ட்ராப் அந்த எல்லா அம்புகளும் அடிச்சு அந்த இடத்துல ஒரு சென்டர் இடத்த தவிர சைடில் இருக்கிற எல்லாரும் உடஞ்சு போகுது. இதை பார்க்க இன்றைக்கு வந்து சரியான ஷாக்கு, என்னடா அந்த இடத்துல இப்படி ட்ராப்ல இருக்குன்ட்டு. சரி எங்களுக்கு வந்து முன்னேறி போயிட்டு இருக்கேன். இதில் டார்கல் தவிர டி அந்த குரங்கு தப்பிக்கிட்டுங்க, அதை வித்துருந்தா ஒரு 10,000 ரூபா டீமன் காயின்ஸ் கிடைச்சிருக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே இருக்கிற ஏதாவது ஸ்டூடெண்ட் பிடிச்சிட்டு வாங்க. அந்த இடத்துல ஒரு பையனை வந்து கூப்பிட்டு வந்திருப்பாங்க. இது யாரான்னு பார்த்தா நம்ம ஷெங்கியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவன் தான் மாட்டினாடான்ற அவன் என்ன சொல்லுவான், டேய் நான் யார் தெரியுமாடா, நான் சேக்ரெட் ஃபேமிலி சேர்ந்தது ஷெங்கியூடா அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. சேக்ரெட் ஃபேமிலியா, அதுவும் ஷெங்கியூ அப்படின்ட்டு அவனும் சரியானது. ஸோ அந்த பையன் இவனை வந்து கோத்துட்டு போய்க்கிறான் அப்படின்னு வச்சுட்டு, டேய் இவனை யாராவது ஒருத்தங்க பார்த்துங்க, மற்ற ரெண்டு பேர் வேற நான் பசங்க கிடையாது சொல்லிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தா ஒருத்தர் நீங்கள் பார்த்துக்க விட்டுன்னு ஷெங்கு நினைக்கிறான். என் ஃபேமிலி சொல்லணும்னு டார்கில்ட்டே பதறானுங்கப்பா, நாங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ போயிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டோர் மாதிரி இருக்கும். அந்த டோரை பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அந்த இடத்த ஓப்பன் பண்ண உடனே எக்கச்சக்க பிணங்களாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கு இதை பார்த்து பயமாச்சு அந்த இடத்துல. ஸோ இவங்க எல்லாருமே போர்லேருந்து தப்பிக்கிட்டு, ஸோ அந்த குழந்தைங்க பொண்ணுங்க, ஸோ முடியாதுங்க இந்த மாதிரியான நாட்கள் இங்கே வந்து பதுங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை பார்த்தா அவளுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி வந்து பயமாச்சு. ஹீரோ வந்து கையை வந்து பிடிச்சிக்கிறான். திடீர்னு வந்து என்ன நினச்சி வேலைக்கு வந்துட்டா, நீ ஒன்றும் பயப்படாத, எங்கெல்லாம் வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் இறந்து போய் இங்க ரொம்ப கொடூரமான இறப்பாங்க. ஆனால் இந்த நிலைமை நம்ம சிட்டிக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம ஸ்ட்ராங் ஆகணும், இங்கே இருக்கிற பொருட்கள் நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கிடை செஞ்சோம். ஆமாம் ஃபியூச்சரில் நமக்கு அப்படி வரது வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு அவளுமே வந்து ஒத்துக்கிறான். எடுத்து ஹீரோ எடுத்துட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல நம்ம யுஞ்சு என்ன பண்ணதில்ல, ஸோ தயவு செஞ்சு உங்கள் பொருட்கள் இருக்குன்னு தப்பாக நினைக்காதீங்க, இது எல்லாமே வந்து எங்களோட சேஃப்டியாக தான் இருந்துச்சு, நான் மன்னிச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ வேண்டி இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சவப்பெட்டி ஒன்று இருக்குது இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல ஹீரோ இருக்கிற இடத்துல ஸோ இந்த சவப்பெட்டிக்கு மேலே இருக்கிற இந்த இன்ஸ்கிரிப்ஷன், இந்த எழுத்துக்கள், இது எல்லாமே எனக்கே புரியாத லாங்குவேஜ் இருக்குது. ஸோ எந்த எராவை சேர்ந்ததாக இருக்கும் ஹீரோவும் யோசிச்சுட்டு இருக்கான் அந்த இடத்துல. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் வந்து போயிடலாம். நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்தோம்னா மறக்காம லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. இது பார்த்தீங்கன்னா 33வது எபிசோடு இப்போ தான் வந்து வரும். ஓகே, இந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கலர் கிட்ட பார்த்தீங்கன்னா யுன்சி வந்து கூட்டு போயிருக்கு. அந்த கலர் தொட்ட ஒட்டுனே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பயங்கரமான ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு அந்த இடத்துல. அதுலேருந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ரொம்ப கொடூரமாக பயங்கரமாக இருக்கு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ என்ன பண்ணுறான், அவனோட ஸ்பிரிச்சுவல் ஃபோர்ஸை உடம்பு ஃபுல்லாக போர்க் பண்ணிக்கிறான். ஆனால் நம்ம யுன்ஜி பார்த்தீங்கன்னா வந்து அப்படி வந்து பண்ண கிடையாது அந்த இடத்துல. யுன்ஜிக்கு உடனே வந்து இது கிட்ட வந்துட்டு எனக்கு ரொம்பவுமே தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து ஹீரோ உடனே வந்து நீ ஒன்றும் கவலைப்பட என்ன ஆச்சுன்னு கேட்டு, இல்லை எனக்கு இந்த கிட்ட வந்தாலும் தலைவலி வரணும். சரி ஓகே நீ மற்ற இடத்துல இருக்கிற பொருட்களை எடுத்து நான் வந்து இதை பார்த்துக்கிறேன், நீ வந்து கவலைப்படாத, இங்கிருந்து கிளம்பு, மற்ற இடத்துல இருக்கிற ட்ரெஷர்ஸ் வந்து கலெக்ட் பண்ண சொல்கிறேன். என்சியும் சரி ஓகே நான் போகிறேன்ட்டு அவனுமே கிளம்ப ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இதில் ஹீரோ மட்டும் எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்ட்டு இந்த சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. அதனால ஸோ ஹீரோ கிட்ட போய் பார்க்க இந்த இன்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எந்த எராவசம் தான் இருக்கும் எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ என்னதான் இருக்கு நம்ம பார்த்தோம் அவனுமே. ஸோ ஹீரோ பார்த்தா வந்து தொடரான், அதை தொட்ட ஒட்டுனே பார்த்தா அந்த எக்கச்சக்க பவர் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கா. அந்த பவர் எல்லாமே ஹீரோட அந்த இங்யாங் பேஸ் அவரோட சோல் ரில்ல கேதர் ஆகுது. உடனே வந்து ஒரு பயங்கரமான பிளாஸ்டாக அந்த ஒரு கல்லர்னு வந்து விட்டுருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த கல்லர் பிளாஸ்ட் வந்து ஹீரோ உடனே வந்து முடியாம கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லா எனர்ஜியுமே பார்த்தீங்கன்னா இங்கே பேஸ் இந்த இடத்துல யுஞ்சினை தான் ஹெல்ப் பண்ண போனால் அந்த ஃபோர்ஸ் ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. ஸோ ஒரு இடத்துல ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவளோட ட்ரெஸ்ஸு மொத்தம் கொண்டு எல்லாமே மெல்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த ஃபோர்ஸால் பார்த்தீங்கன்னா அவள் பார்த்தீங்கன்னா தூக்கி அடிக்கப்படுறான் அந்த இடத்துல தூரமாக. அந்த இடத்துல அவளுமே பார்த்தீங்கன்னா வந்து நீலி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அந்த இடத்துல அவளுமே பார்த்தீங்கன்னா அந்த மயக்கம் போட்டு விழுந்துறா. இந்த பக்கம் ஹீரோக்கு என்னடா இருந்துச்சுன்னா ஹீரோ இருக்கிற எல்லா எனர்ஜியுமே பார்த்தீங்கன்னா இங்யாங் பேஸ் அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் சோல் ரிலீமுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து அப்சர்வ் பண்ணிருக்கா. அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு பயங்கர ஃப்ளக்சுவேஷன் நடக்குது அந்த இடத்துல. ஸோ இருக்கிற எல்லா பவருமே ஹீரோக்குள்ள வந்த அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஹீரோ கர்ஜிக்கிறான் பாருங்க அந்த இடத்துல. கத்துனா அவன் பயங்கரமான விளையாட்டு. I think hero வந்து சில்வர் ரீச் பண்ணுற அந்த இடத்துல. ஸோ ஹீரோ நினைக்கிறான் என்னோட பவர் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆனது நான் உணர்றேன் அப்படின்னு ஹீரோ வச்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த இடத்துல உள்ள சுற்றிக்கிற சிலைகள் எல்லா ஒரு லைட் எனர்ஜி வந்துட்டு அந்த இடத்துல சீலை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பிரேக் பண்ணி விடுது. ஸோ அந்த இடத்துல சீல் பிரேக் ஆகுது. அதுக்குள்ளே பார்க்க அந்த இடத்துல ஹீரோ என்னடா இது இந்த வந்து சவம் இல்லை அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அந்த இடத்துல அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேப்பர் துண்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டோன் ஒன்று இருக்குது. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த செயினும் வந்து எடுக்கிறான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா demon time and space demon spiritual book, அந்த புக்கை பற்றி யோசிச்சான். ஸோ போன வந்து வாழ்க்கையில் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெசர்ட்டில் வந்து கிடச்சிது. ஸோ இந்த புக்கால் தான் நான் வந்து திரும்பவுமே வந்து இந்த வேர்ல்டுக்கு வந்து வந்தேன். ஆனால் அதில் வந்து மொத்தமாக வந்து 8 பேஜ் வந்து இல்லாமல் இருந்துச்சு. அதை காணாமல் போன 8 பேஜில் ஒன்று எனக்கு இங்கே கிடைக்கும், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு ஸோ ஹீரோ வந்து பேசியிருக்கான். அந்த இடத்துல இன்னொன்று நடா வந்துட்டு இது பக்கம் அந்த செயின் இது இது அப்ஸ்ட்ரக்ட் சோன் தான் ஹீரோ சரியான சந்தோஷம். யுன்ஜி இங்கே பாரு உனக்காக ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு திரும்பி பார்க்க இந்த இடத்துல யுன்ஜி பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கா. அது பார்த்தீங்கன்னா யுன்ஜி யுன்ஜி என்னாச்சுன்னு ஹீரோ பிரி கொண்டு போய் பார்க்க அந்த இடத்துல யுன்ஜி பார்த்தீங்கன்னா மைனரான கதை நல்ல வேலை இவளுக்கு வந்து ஒன்றும் ஆகிற ஜஸ்ட் சின்ன சின்ன இன்ஜுரி தான். ஸோ இதுக்கு நான் கண்டிப்பாக மருந்து போட்டோம். அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வந்து மெடிசன் இருக்கும், அந்த மெடிசன் எடுக்கிறான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து யுன்ஜியோட நெத்தியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உம்மா வந்து கொடுக்குறான் அந்த இடத்துல. ஸோ கொடுத்துட்டு ஸோ இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணால் வேறு வழி இல்லை, இவளோட ட்ரெஸ்ஸை நான் ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் மேலாடைய அப்படின்னு இருக்க. ஸோ எனக்கு வந்து தப்பாக நினச்சி மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஹீரோ பார்த்தா மேலே இருக்கிற ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா அவளுக்கு அடிப்பட்ட காயங்கள் எல்லாத்தையும் மருந்து போகிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதாட முடிகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் ஸ்டார்டிங் போயிடலாம். லைக் போட்டு வந்து வீடியோ வந்து பாருங்க. ஸோ எபிசோட் ஸ்டார்டிங் போயிடலாம். 35வது எபிசோட் ஸ்டார்டிங் 35வது எபிசோடு. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா இஞ்சி பார்த்தீங்கன்னா ஹீல் பண்ணிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல. ஸோ கொஞ்ச நேரத்தில் அவ எந்திரிப்பா அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணா அவருக்கு பெட்ஷீட்டை போட்டு படுக்கிறான். ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்து இஞ்சி வந்து எழுந்துக்கிறா. ஸோ எழுந்திரிச்சு அவளும் வந்து பார்த்துட்டு இருக்கா. அந்த மாதிரி இருந்து என்னாச்சு உனக்கு ஒன்றும் ஆகலை நீ இருக்கா. இப்போதான் அந்த ட்ரெஸ்ஸில் டே பொறுக்கே பையா பர்வட் காஜி பிடிச்சி என்னடா அப்படி வச்சிருக்கோம்னு கேட்டுருக்கா. ஏ இல்லைம்மா உன்னோட ட்ரெஸ் ரொம்ப கிழிஞ்சிருச்சு, மெடிசன் போகிறத வந்து ரிமூவ் பண்ணுமா. ஸோ உனக்கு மெடிசன் போகிறத மட்டும்தான் அப்படின்னா 12 ஹீரோ புரிக்க அவளுக்கு என்ன சொல்றது, ஒழுங்கு திரும்புடா பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹீரோவும் திரும்ப அது மட்டும் பத்தாதுன்னு அவள் கையில் வச்சிருக்க பெட்ஷீட்டை ஹீரோ தலைமையிலே போட்டு மூட்டை இந்த பக்கம் திரும்பினா உனக்கு கொன்று விடா அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்க. அவன் ரிங்கில் இருக்கிற ட்ரெஸ் எடுத்து போறா. இந்த இடத்துல புது ட்ரெஸ் நம்ம தக்காளி தரமாக இந்த இடத்துல கியூட்டாக இருக்கா அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ தான் நோட் பண்ணுறோம் கைத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ நெக்லஸ் இருக்குங்க. ஸோ இந்த நெக்லஸ் இந்த செயின் இது வந்து நீயா கொடுத்துருக்கா? ஆமாம் இது வந்து அப்ஸ்ட்ராக்ட் ஒன், இதை மட்டும் நீ போட்டிருந்தா வச்சு உங்களோட கல்டிவேஷன் 3x அதாவது 3 மட்டும் அதிகமாக டீ இவ்வளோ வேல்யூவான ட்ரெஸ் எனக்கு வேணான்ட்டு திருப்பி கொடுப்பேன். இஞ்சி தயவு செஞ்சு நீ இதெல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்காது, சும்மா வந்து நீயே வச்சுனாரு நான் உனக்காக கிஃப்ட் பண்ணது இருந்தா சரி ஓகே நீ எப்போ தேவைன்னு கேட்குறியோ அப்போ வந்து நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு பேருமே அந்த இடத்துல இருந்து போயிட்டு இருக்க அந்த இடத்துல சரி ஓகே நான் வந்துட்டு வந்து கேட்கணும், எனக்கு இந்த மாதிரி நான் எல்லா ட்ரெஷர்ஸும் தரேன், என்ன நல்லா பார்த்துக்கிறேன், எனக்கு ஒன்றுனா உன் உயிரை கொடுத்து ப்ரொடெக்ட் பண்ணுறேன், ஏன் அப்படி பண்ணுற, ஏன்னா நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு தலை சொல்லுவான் பாருங்க, எல்லாம் தரமாக இருக்கும். என்னது லவ் பண்ணுறேன்? ஆமாம் அவனை லவ் பண்ண பிடிச்சதுனால தான் அதெல்லாம் செய்யணும். ஆனால் நம்ம வந்து இப்போ சின்ன பசங்களாக இருக்குமே அதுக்குள்ளேயே வந்து இந்த லவ்லாம் வந்து வேணாமே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல நம்ம வேணா வந்து சில வருஷங்கள் போட்டுமே நம்ம வந்து கோல்டுலாம் ரீச் பண்ணிட்ட பிறகு வந்து இதை பற்றி யோசிக்கலாம். அந்த டீமன் ஸ்பீச் லாஸ் நிறைய வேணா கோல்டு தானே, நான் என்ன ஒரு வருஷத்தில் ரீச் பண்ணுறோம்டா ஆச்சாலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துலேயும் அதுக்குள்ளேயே ரீச் பண்ணுறேன் எனக்கு. ஆமாம் ஆமாம். ஸோ இந்த பெரிய ஃபேமிலி பிரச்சனையே தான்ப்பா, கொடுத்தவங்க காப்பாற்றே மாட்டேன், யாரா சொந்த பெரிய ஃபேமிலி பிரச்சனை அதுன்ட்டு. ஸோ அப்படிலாம் இல்லை, நான் வந்து நான் சொன்ன மாதிரி நடக்குது, நீ வந்து கோல்டு ரீச் பண்ணு, அதுக்கப்புறம் நான் வந்து பார்க்கலாம் அப்படின்னா சரி ஓகே, அப்புறம் என்ன கட்டிப்பியா சத்தியம் பண்ணுறி அப்படின்னு கேட்போம் இருக்க, அவளுக்கு சத்தியம் பண்ணுமா அப்படின்ட்டு ஏதோ ஒரு மாதிரி செய்ய பண்ணுவா. அதால சீனை கட் பண்ணி இந்த இடத்துல ஹியூனோ தான் கட்டுறது. ஐயோ நீலியா சல்லக்குட்டி நீலியா காணுமே, எங்கே போடான்னு தெரியல, நீலியா அவனெல்லாம் நேரம் குரங்கு வந்து சைடிஷ் தின்னுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு முறை முறைப்பான் பாருங்க, அதை பார்த்துனா ஐயோ அப்படின்ட்டு அவனுக்கு பயந்துருக்கும் சூக்கும் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் இயர் ஷெங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பாடி கார்டு வந்து ரிப்போர்ட் பண்ணுறான் இந்த இடத்த. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமாக மாஸ்டர் ஷெங் நம்ம கூட வந்து இதில் 8 பேர் இறந்து போயிட்டாங்க, 10 பேர் காணோம். ஸோ அந்த 10 பேரில் வந்து ஷெங்யூ, யுன்ஜி, நீலி இவங்க எல்லாருமே வந்து காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். நம்ம ஷெங்க் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ எல்லாரோட பெரும் பிரச்சனை நம்ம யுன்ஜி. இன்ஜி வந்து சிட்டி லார்டோட பொண்ணு, அவள் காணாமல் போயிடுறது பெரும் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவ்வளோ யோசிச்சிருக்க. சரி ஓகே, இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ட்ரெஷர் பற்றி இருந்துச்சு சொல்கிறோம். உடனே வந்து ஹியூனா சொல்லுவோம், நான் இங்கேயே வந்து வெயிட் பண்ணுறேன், நான் இங்கே வந்து வெயிட் பண்ண சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே, மற்ற எல்லாருமே இந்த இடத்துல ட்ரைனிங் கிரவுண்டுக்கு வந்துட்டாங்க, இந்த இடத்துல வந்து தோண்ட ஆரம்பிங்களா அப்படின்றதுல நம்ம ஷெங்கு சொல்ல எல்லாருமே ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோண்ட ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே போயிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு எங்கே தான் வழி, எப்படி தான் வெளில போகிறோங்கிற. ஸோ இங்கே வெளில போகிறது வந்து வழியே இல்லை, அது வந்து இங்கே சீல் ஆகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்போ எப்படி தான் நான் வெளில போகிறேன்னு இருக்கேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து நம்ம ஷெங்கோட குரூப் வந்து தோண்ட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவன் பேசும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி வந்து தோண்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சவுண்ட் வந்து உனக்கு வந்து கேட்குதா யுன்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஆமாப்பா சரி ஓகேன்ட்டு இந்த இடத்துல போயிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குன்றதுல ஹீரோ செக் பண்ணி பார்க்க அந்த இடத்துல அந்த டோரை பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அந்த இடத்துல அந்த டோரும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருக்கு. அந்த இடத்துல ஹீரோ உள்ள போக அந்த இடத்துல ரெண்டு பேரும் சரியான உள்ள எக்கச்சக்கமான ட்ரெஷர் இருக்கு. ஃபைனலாக ஹீரோ தேடி வந்து அந்த லேம்ப், அந்த ஒரு கோஸ்ட் ஸ்பிரிட் லேம்ப், அந்த ஒரு லேம்ப் பார்த்தீங்கன்னா மேலேயுமே இருக்கு. ஹீரோ அதை பார்க்கறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதாட வந்து முடிகிறாங்க. இந்த வீடியோக்கு மறக்காம அந்த லைக் போடுங்க. அந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ என்னடா ஆச்சு மாப்பிள்ள, ஏன்டா வந்து இவ்வளோ வீடியோ லேட்டுன்னு கேட்டால் அப்படியே அடுத்தடுத்த விஷயங்களாக நடக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ நான் ஆக்சுவலி ஒரு ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தா அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோவில் திருவிழா 3 நாளுக்கு பாட்டை போட்டு என்னை ரொம்ப வந்து வெறுப்பாத்துட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக பாட்டு ஓடுது, காலைல ஃபுல்லாக பாட்டு ஓடுது, ரேடியோவில் வச்சு போடுறாங்க, ஒன்றுமே பண்ண முடியல, வாய்ஸ் கொடுக்க முடியல. நான் இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது விடிய காலைல 4 மணி. ஸோ இதுக்கு வாய்ஸ் கொடுத்து இந்த 10 வீடியோ வந்து எடிட் பண்ணி கண்டென்ட்லாம் ஆல்ரெடி எழுதி வச்சுட்டேன். பட் இருந்தாலும் ஒரு டைம் ரீகால் பார்த்துட்டு ஸோ எல்லாத்தையும் இது பண்ணிட்டு கரெக்டாக வாய்ஸ் கொடுத்து முடிச்சிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே, பை பை. இந்த வீடியோ முடியாமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு.